இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அதாவது மல்லாட்ட பருப்பி எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் அதுவும் வந்து இரண்டு பொருட்கள் வச்சு மட்டும் நம்ம வந்து செய்ய போகிறோம் ஒன்று வந்து வேர்க்கடலை ஒன்று வந்து வெல்லம் ஓகே நம்ம இப்போது எடுத்து வச்சுக்கலாம் எப்படி செய்கிறதுன்றத பார்த்தலாம் வாங்க நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன் சிகப்பு வேர்க்கடலை நீங்கள் எந்த வேர்க்கடலை வேணால் எடுத்துக்கலாம் அதே கப் அளவு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன் அப்போ தான் வந்து ஈக்குவலைஸ்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் வெள்ளம் வந்து கொஞ்சம் கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா வந்து அதோட டேஸ்ட் வந்து வராது ஓகேங்களா அதனால் நம்ம வந்து இப்போ எடுத்தாச்சு இப்போது நம்ம வேர்க்கடலையை வறுத்தி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு ரெடியாக வச்சுக்கணும் அதனால் வந்து வேர்க்கடலையை நல்லா வருத்தி எடுத்துக்கலாம் இது வந்து வேர்க்கடலை வந்து சரியாக வேகலை ஒன்றும் பாதிமாக வெந்துருச்சு அப்படின்னா வந்து நமக்கு வந்து முறுமொருன்னு இருக்காது அதுவும் இல்லாமல் வந்து அது மேல இருக்கிற தோல்லாம் வந்து நீக்க முடியாது க்ளீனாக நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும் அப்படின்னா வந்து தோல் வந்து க்ளீனாக விட்டுடும் அதனால தான் வந்து நம்ம வந்து நல்லா வறுக்கணும் இங்கே பாருங்கள் நல்லா வறுத்து வெடித்து வந்த மாதிரி இருக்குது பாருங்கள் தோல்லாம் ஓகே இப்போ ரெடி ஆகிடுச்சு நம்ம இப்போது ஆற வச்சிடலாம் மொர மரத்துலேயோ உங்களுக்கு எதில் கொட்டி தோல் எடுக்க முடியுமோ அது அதை அது போல் பாத்திரத்தில் மாற்றிட்டு ஆற விட்டுட்டு இப்போது நம்ம ஆறுனதை என்ன பண்ணலாம் தோலை எல்லாத்தையும் நீக்கிக்கலாம் கையால் பண்ணால் கொஞ்சம் டைம் எடுக்கும் இது போல் பண்ணால் ஈஸியாக இருக்கும் ஓகேங்களா இது பாருங்கள் அவ்வளோதான் இப்போது ரெடி ஆயிடுச்சு நான் வந்து ரெடியாக தோல்லாம் நீக்கி எடுத்து வச்சிட்டேன் வேர்க்கடலையை இப்போது நம்ம வந்து பாகு காய்ச்சிக்கலாம் பாகு காய்ச்சி பாகு காய்ச்சிட்டா மல்லாட்டை பருப்பு ரெடி ஓகே இப்போது நம்ம வானல் வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க வெள்ளத்தை அதில் கொட்டிக்கலாம் நீங்கள் வந்து தூள் தூளா சேர்த்துக்கணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சீக்கிரமாக இது போலையும் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படி சேர்த்துக்குங்க இதில் வந்து ஒரு டீஸ்பூன் தான் தண்ணி சேர்க்கணும் அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வந்து மெல்ட் ஆகும் ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் மட்டும்தான் சேர்க்கணும் ஓகேங்களா போல் சேர்த்து நல்லா கைவிடாமல் லோ ஃப்ளேமில் வச்சு இது போல் வந்து நல்லா தொழவிக்கிட்டே இருக்கணும் அப் கரையிற வரைக்கும் ஓகேங்களா லோ ஃப்ளேமில் வைக்கணும் நீங்கள் வந்து ஸ்பீடாக வச்சு இது பண்ண அப் இது போல் மிக்ஸ் பண்ணிங்கன்னால் அந்த வெள்ளம் வந்து கருகின வாசனை வரும் இது ஒரு மாதிரி தீஞ்சி போன வாசனை வரும் பர்பியில் ஸோ இப்போ வந்து எப்படி பதமாக இது பதமாக இதுதான் பர்பி செய்கிறதுக்கு பதம் வந்து எப்படி பார்க்குறதுனா இப்படி வந்து பார்க்கணும் ஒரு சொட்டி எடுத்து நம்ம ஒரு கப்பில் தண்ணி விட்டு அந்த தண்ணியில் வந்து இது போல் விட்டு பார்க்கணும் இது போல் வந்து அந்த வெள்ளம் பாகு வந்து ரெண்டாக உடையணும் அது போல் உடஞ்சதுன்னா பாகு வந்து ரெடி அப்படின்னு அர்த்தம் அப்படி இல்லாமல் வதன்னு இருக்குது குழ குழன்னு இருக்குது அப்படின்னா அது வந்து பதத்துக்கு ரெடி கிடையாது இது போல் நம்ம வந்து இப்படி எடுத்து இப்படி உடனே ரெண்டாக உடையணும் தூளா அப்போ தான் வந்து பர்பி வந்து நல்லா முறு மொறுன்னு சூப்பராக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு கடித்து சாப்பிட்றதுக்கு ஓகே இப்போ வந்து நம்ம பாகு வந்து ரெடி ஆகிடுச்சு நம்ம எடுத்து வச்சிருக்க வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் சூடு வந்து ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடணும் சூடு சூடு ஆறிடுச்சுன்னா நம்மளால் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது அப்படியே வந்து ஆகிடும் வெல்லம் அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது இது போல் வந்து சூடாக இருக்கும்பொழுதே நம்ம கொட்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஓகே ரெடி ஆயிடுச்சு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் நம்ம வந்து ஷேப் வந்து கட் பண்ணணும் கட் பண்ணணும் இல்லை ரவுண்ட் ஷேப்பு கட்டமாக அது போல் வந்து நீங்கள் எந்த ஷேப் வேணும்னாலும் இது போல் பண்ணிவிட்டு பிடிச்சிக்கலாம் நம்ம நான் வந்து இந்த பிளேட்டில் வந்து எல்லாத்தையும் அப்ளை பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் வந்து சமையல் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணி நல்லா அப்ளை பண்ணி அதில் மாற்றிக்கிட்டேன் இப்போது வ பருப்பெலாம் பார்த்துருக்கீங்களா கடையில் அந்த சைஸ் அளவுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கணும் ஒருவேளை தின்னாக இருந்தது அப்படின்னா வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் இருந்தாலும் வந்து அதோட அதோட லெவலில் வந்துடும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும் நீங்கள் வந்து சின்னதாக அதாவது மெலி ச மெல்லி சைஸில் வந்து சின்ன சைஸில் வந்து இது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக ஆறிடும் நம்ம சீக்கிரமாக சாப்பிடலாம் ஓகே இது வந்து நம்ம ஷேப்புக்கு இந்த பிளேட்டோட ஷேப்க்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் சூடாக இருக்கும் போதே தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும் ஆறிடிச்சோம்னா எதுவுமே பண்ண முடியாது சூடாக இருக்க சொல்லி இது போல் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள் கரெக்டாக ஈக்குவலைஸ்டாக பண்ணணும் அப்ளை பண்ணியாச்சு இப்போது நம்ம இதோடைய இதோட சூட்லேயே வந்து லேஸான பதத்திலே வந்து நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம் இது போல கட் பண்ணி விட்டுடலாம் இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு இப்போ நான் எடுத்திருக்கேன் பாருங்கள் ஷேப் வந்திருக்கா என்னென்னு தெரியல எனக்கு தெரிஞ்ச ஷேப்பில் பிடிச்சிருக்கேன் நீங்கள் எப்படி வேணாலும் பிடிச்சிக்கலாம் இங்கே பாருங்கள் வந்துருச்சு பருப்பி டேஸ்டா இருந்தது பத்தே பத்து நிமிஷம் போதும் இது செய்யறதுக்கு ஈஸியா செய்யலாம் நீங்க வந்து இதுல இன்னும் வாசனையும் வேணும் அப்படின்னா வாசனை கூட கொஞ்சம் சேர்க்கணும் அப்படின்னா ஏலக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா அது போல் ஒரு அரை டீஸ்பூன் கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா அந்த வெள்ளை பார்க்கக்கூடிய நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் கொஞ்சம் வாசனையாக இருக்கும் அதுக்காக தான் வந்து ஏலக்காய் நான் வந்து வெறும் வேர்க்கடலையும் வெள்ளம் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன் இது போல் வந்து நான் இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு இங்கே பாருங்கள் ரெண்டாக புட்ட உடனே எப்படி புட்டுன்னு வருது பாருங்கள் கட் ஆகுது இது போல் கட் ஆனால் தான் வந்து பர்ஃபி வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் நீங்கள் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு இங்கே பாருங்கள் எங்கேயுமே ஓட்டிக்கிட்டு வரல எல்லாமே கரெக்டான பதத்தில் வந்திருக்கு ஓகே விவர்ஸ் நான் வந்து ரெண்டு ஷேப் வந்து உருண்டையாகவும் பிடிச்சிருக்கேன் கட்டமாகவும் பிடிச்சிருக்கேன் அவ்வளோதான் பருப்பி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் ஓகே விவர்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்